ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேர்க்கடலை போடுறதுக்காக நான் ஊருக்கு வந்திருக்கிறேன். வேர்க்கடலை உடச்சாச்சு, அம்மா தான் உடச்சி அதை வந்து க்ளீன் பண்ணி தராங்க. இந்த பாருங்கள், அவங்க தான் அம்மா. இது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். வே வேர்க்கடலை விதை போடுறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணுறது.
அதாவது பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையை வந்து போடுறதுக்கு வந்து இந்த வேர்க்கடலையை உடச்சி விதையை தனியாக பிரித்து வச்சுட்டு பிரிக்கணும். அது வந்து சில பேர் வந்து இந்த வேர்க்கடலை ஓட்டை உடைக்கிறப்ப தனித்தனியாக பிரி ஓடு தனியாகவும் அந்த பருப்பு வேர்க்கடலை தனியாகவும் வச்சுருவாங்க சில பேர் பொறுமையாக பண்ணுறப்போ. இது வந்து நாங்கள் வந்து லாஸ்ட் டைமில் வந்து நாங்கள் வேர்க்கடலை போடலான்ட்டு உடனே வந்து வெளியில் போய் வாங்கிட்டு வந்து உடைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்ததுனால அம்மா என்ன பண்ணாங்க, கடை கடன்னு உடச்சி விட்டுட்டாங்க. அப்படியே தனித்தனியாக அந்த வேர்க்கடலை பருப்பையும் வேர்க்கடலை ஓடையும் தனித்தனியாக போடலை, கடகடன்னு உடச்சி ஒன்றாவே வச்சு கட்டி வச்சுட்டாங்க அப்படியே. இப்போ இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக வந்து அந்த பாருங்கள் ஒரு முறம் வச்சுருக்காங்க, அதில் மூலமாக வந்து அதில் கொட்டி அப்படி புடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அது அப்படி புடச்சி எடுத்துருவாங்க. அப்போ வந்து அந்த ஓடெல்லாம் தனியாக முன்னாடி போயிடும், வேர்க்கடலை மட்டும் அந்த ஓட்டில் அந்த முறத்தில் நிற்கும். அப்படியே தனித்தனியாக பிரித்து நம்ம வந்து ஈஸியாக பிரிச்சுக்கலாம் வேர்க்கடலை போடுறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலை மில்லில் பார்த்தீங்கன்னா இப்படி தான், இது உடச்சி அதுவே வந்து ஃபேன் மூலமாக அடித்து ஓடு தனியாக போய் விழுந்துடும், பருப்பு மட்டும் தனியாக வந்துடும். அதை வந்து எடை போட்டு எடுத்துப்பாங்க பெரிய அந்த ஆயில் மில்லு உடைக்கிற இடத்துல தான். அதே மெத்தட் தான் இது. எப்படின்னா வந்து நம்ம கையிலேயே கொஞ்சம் மேக்ஸிமம் அள்ளி இப்படி தூவி அப்படி அதை பிரிச்சுட்டு அப்புறம் நாங்கள் பிரிக்கிறோம். அதே மாதிரி அம்மா வந்து எப்படின்னாக்கா முறத்தை வச்சு க்ளீன் பண்ணுறாங்க. அதில் வந்து நல்லா வேகமாக பண்ண முடியும். இந்த பாருங்கள், இந்த முறம் வந்து இது மாதிரி வீசி வீசி புடைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து எல்லாருக்கும் பண்ண தெரியாது. கிராமத்தில் உள்ளவங்களுக்கு இது வந்து தெரியும். இப்போ நீங்கள் டவுனில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இது வந்து இங்கேயே பிறந்து டவுன்லேயே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு அந்த முறத்தை வச்சு இது மாதிரி பிரிக்க தெரியாது அவங்களுக்கு வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் கல்லும் பிரிப்பாங்க, அப்போ கொஞ்சம் புடச்சி எடுப்பாங்க. அது மாதிரி தான் இதுவும் ஓடையும் கடலை அந்த பருப்பையும் தனித்தனியாக பிரித்து எடுக்கிறோம். இது அம்மா தான் தெரியும். இப்போ நாங்கள் எங்களுக்குலாம் தெரியாது, நாங்களாம் வந்து டவுனில் இருக்கிறனால தெரியாது. அம்மா வந்து இது நல்லா பண்ணுவாங்க, அதான் பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. கிராமங்களில் வந்து இந்த வேலைலாம் வந்து சாதாரண வேலை மாதிரி தான். இப்போ வந்து நாங்கள் இதெல்லாம் பிரித்து எடுத்துட்டோம்னா வந்து வேர்க்கடலை போடுறது வந்து போடணும். அந்த வீடியோ உங்களுக்கு தனியாக காட்டுறேன். இதான் அம்மா. அவங்க வந்து இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே கற்றுக்கிட்டது. இப்போ வந்து அவங்களுக்கு இன்னும் அதை வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, இது மாதிரி க்ளீன் பண்ணுறது எல்லாமே.
பாருங்க, அப்படி தூக்கி தூக்கி அப்படி நல்லா அப்படி அடிக்கிறாங்க. அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அந்த ஓடு மேலே போயிட்டு வரப்போ ஃப்ரண்ட்டில் போயிடுது பாருங்க. அந்த வேர்க்கடலை பருப்பு மட்டும் பின்னாடி தங்கிடுது அப்படியே. அதோட வெயிட்டோட வெயிட்னால, அந்த பருப்போட வெயிட்னால பின்னாடி தின்றுடுது, ஓடு வந்து முன்னாடி போயிடுது. அது ஒரு மாதிரி அவங்க வந்து அதை ஷேக் பண்ணி அப்படி வீசி வீசி பண்ணுறாங்க. இதுக்கு பேர் புடைக்கிறதுன்னு சொல்கிறது. நாங்களும் வந்து சும்மா கைனாலேயே கொஞ்சம் அப்படியே தள்ளி தள்ளி நானும் உட்காந்துட்டு நானும் என் ஒய்ஃபும் உட்காந்துட்டு கை அந்த ஓடை மட்டும் ஓரளவுக்கு நாங்கள் பண்ண பிறகு அவங்க மறுபடியும் அதை வந்து சரி பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் எங்கள் வீட்டில் எங்கள் தம்பியோட வீடு இது. தம்பியோட வீடு திண்ணையில் தான் இருக்கிறோம். அடுத்த வீடியோ வந்து வேர்க்கடலை போடுறது அப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிராமத்தில் நடக்கிற விவசாயம் சம்மந்தமான வீட்டு வாழ்க்கை, கிராம வாழ்க்கை சம்மந்தமான வீடியோக்கள்லாம் நிறையா போடலான்ட்டு இருக்கிறேன்.